Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமீன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆமீன். யோபுவோட வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாதபடி காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணினார். உங்கள் வாழ்க்கையிலும் கூட நிறைய காரியங்களை வாய்க்க பண்ணியிருக்கார்ல, தடைகளை எல்லாம் மாற்றியிருக்கார்ல. ஆமாங்க, கடந்த நாட்கள் எல்லாம் மாற்றியிருக்காரு. ஆனால் இப்போ என்னடானா ஒரே தடையாகவே இருக்குது, எதை செஞ்சாலும் ஒரே தடையாகவே இருக்குது, வாய்க்கவே மாட்டேங்குதுன்னு கவலையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, ஏற்ற நேரத்தில் வழி திறக்கும். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது யாரால் அவரை தடுக்க முடியும்? சரியான நேரத்தில் ஆண்டவர் நிச்சயமாக ஒரு வழியை திறப்பார். சில சமயத்தில் தடைகள் வர மாதிரி தெரியும், ஒரே போராட்டமாக தான் இருக்கும், கடைசியில் வழி திறக்கப்படும். அவர் செய்ய நினைத்த ஒன்றுமே தடைபடாது. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் ஊழியத்தில் காணப்படுகிற தடைகள் எல்லாமே விலகும், காரியங்கள் வாய்க்கும். அவர் செய்ய நினைத்த ஒன்றுமே தடைபடாது. இதே யோபு தான் சொல்கிறாரு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலும் கூட அவர் செய்யணும்னு நினைத்த காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார், செய்து முடிப்பார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. ஆமீன். God bless you.